வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. பொன்னாடு வாட்டும் இந்நாட்டு மன்னவா, தங்கள் அன்பார்ந்த காவலன் சிரம் தாழ்ந்து வணங்குகிறேன்.
சபாஷ்.
மாமன்னர் வாழ்க.
வாழ்க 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 வாழ்க. நீ இப்படித்தான் இருக்க வேண்டும்.
எப்படி?
கழுத்து மாலையுமாக தெரு தெருவாக அலைய கடவுது.
யாரு?
நீதாண்டா.
நானு மாலையோட அலைஞ்சு கிடக்க உண்மைதான்.
உண்மையாக உண்மையாக. ஏ
ஏன்னா நான் பெரியாண்டு ஒரு கோயிலுக்கு விட்டுக்கிற பண்ணி நான் மாலையோட சுத்தி கிடக்கிறேன்.
ஏ ஏ
கோயிலாண்டு இட்டு போய் என்னை வெட்டிடு.
டேய், உன்னை வெட்டவே கூடாது. சமயம் பார்த்து குத்த வேணும்டா.
அதுக்கு தாங்க ஏற்பாடு செஞ்சுக்கிறேன்.
வாடகைக்கு.
டோலாக்கு டாக்கு பத்தடி டோல்ட மையா டோலு. டோலாக்கு டாக்கு பத்தடி டோல்ட மையா டோலு.
சபாஷ்
டோலமையா டோலி
டோலாக்கு திவிக்கு தாரண்டி முத்தம்மா இடுப்ப சுத்தி
பையப்பாரண்டி
சபாஷ்.
சசிகலா மாலா வாக்கித்தார கோலா.
சசிகலா மாலா அங்கே தர கோலா.
சசிகலா மாலா வாக்கித்தார கோலா.
ஏ
நம்ம ஒயின் ஷாப்புக்கு போலாம்.
என்னடா?
ஐயோ ஆட்டோவில போலாம். டோலாக்கு டாக்கு
டோலி மையா டோலி டோலா கடிவிக்கு தரண்டி முத்தம்மா இடுப்ப சுத்தி பையப்பாரண்டி.
ஏ டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு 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 டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு
சபாஷ் சபாஷ். ஆமாடா. ஏ ஏ அப்படியா? ஏ மேல இது மேல. ஏ வாய தரடா.
டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு
ஏ சொல்லு.
டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு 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 பொம்மா டோலு ஒக்கா டோலு வாயா டோலு உன் தங்கச்சி டோலு உங்க சின்னம்மா டோலு உங்க சித்தி டோலு உங்க பெரியம்மா டோலு உங்க சின்னம்மா டோலு உங்க அத்தை டோலு டோலாக்கு டாக்கு டாக்கு.
ஏ ஆமா சபாஷ். ஏ ஆமாடா. டேய் யாரா? ஏய் ஏய்
டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு.
என்ன பாட்டு? என்னடா என்ன பாட்டு? டேய்
ஆம்பளை மாதிரி அடிக்காத அடிக்காத.
டேய், என்னடா பாட்டு இது? எங்க அம்மா டோலு, எங்க சித்தி டோலு, எங்க பெரியம்மா டோலு. என்னடா பாட்டு இது?
நான் பாடலங்க, வாத்தியார் எழுதி கொடுத்தாரு.
எந்த வாத்தியாரு?
ஆவணவாடி சப்.
டேய், யாராவா யாராவா யாராவா
யாரா அவன்?
யாராவா? எங்க
யாரா அவன் வாத்தியார்? ஏய், யார் அந்த ஆவணவாடி வாத்தியார்?
கூப்பிடுற அவனை.
நான் பொட்டை வேஷம் ஆடிக்கிறான்.
வாடா. யாரு?
இந்த ஆவணவாடி வாத்தியார் என்ன அடிச்சுட்டு அவன் ஆடி நடக்கிறான்மா.
ஏய், வாடா இங்க. ஏன்டா காலத்தாம கேட்டா? யாரு டோலு?
கேட்கவே நீ கேட்கவே இல்லை.
ஏய், ஏன்டா காலத்தாம கேட்ட?
இல்லைங்க.
அதுக்கு உங்க அம்மா டோலு, உங்க சித்தி டோலு, பெரியம்மா டோலு.
அடட, சும்மா மன்னிச்சுக்கிடு.
ஏய்
உட்காருங்க ஐயா.
சொல்லு,
என்னது சொல்ல?
ஏன்டா காலதாமதம்?
என்னது?
ஏன்டா காலதாமதம்?
என்னடா மொன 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 மொனன்னுக்கிறானே.
ஏய், அவைக்கு வருவதற்கு ஏன் காலதாமதம்?
சத்தமா பேசட்டா?
டேய், அவைக்கு வருவதற்கு ஏன்?
நல்லா இலையில வச்சுக்க, நல்லா செனார்ல சத்தமா பேச.
ஏய் ஏய் ஏய், என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
வெளியே வந்தா வாச்சாருன்ற ஆம்பளை மாரி அடிக்காதடான்னு நினைக்கிறேன் நான்.
ஏய், ஏனவா அப்படின்னா ஒரு பொட்டையா வரையா?
தெரியாதா உனக்கு?
டேய், என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
ஆடா கடவுளே, 6 வருஷம் இந்த பக்கத்து ஆளுங்களுக்கெல்லாம் தெரியாது.
ஏய், பானாவரெல்லாம் வந்திருக்கோம் சொல்லு. பானாவரெல்லாம் வந்திருக்கோம், சூப்பர்லாம் ரங்கா நம்ம நாடகம் படத்தை சொல்லு. சொல்றா, சொல்லு.
இந்த பக்கம் ரங்கா நாடகம் மன்றன்னு இருந்தது. 6 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வைத்தியம் மூஞ்ச வச்சுக்கணும் பொம்பளை வேஷம் ஆடி இருந்தான்.
நானு
இவன் பொம்பளை வேஷம் ஆடுனா எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. எல்லாம் வெளியே வந்தானா ஒரு ஜனம் இருக்காது,
சொல்லுடா, சொல்லு. என்னடா சொல்ற? சொல்லு.
எல்லாம் பாய எடுத்துக்கணும் வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க.
ஏ
அவ்வளோ ஒரு ராசியான ஆளு.
ஏ சொல்லு.
வெளியே வந்து பூ போட்டு அவன் பாட்டு பாடுவான் பாரு.
ஏ, என்னடா பாட்டு மறந்து போச்சு? என்னடா?
போன் டெஸ்டிங்.
ஏ, பாடு பாடு பாடு.
அடடா, அந்த பூ அப்படி கடை.
ஏ
சித்திர பூவிழி வாசலிலே
சொல்றா, தாளத்தை போடு. தாளம் போடு, தாளம் போடு.
பொழுது வெளிய வரைக்கும் இதேதான்.
டேய்
சித்திர பூவிழி.
டேய், பாக்கம்
ஜனம் எவ்வளவு நேரம் தான் பார்க்கும். அசைச்சு ஆடுறான். யார் வந்தவரோ
வந்தடா. ஏ எனக்கே எனக்கே மறந்து போச்சு. அதை நீ அழகா ஆடி காட்டுறிய.
பாருங்க ஐயா.
ஏ சொல்லு, என்னடா?
ஐயா, அரசாங்கத்திற்கு உங்களுக்கு முன்பாக வந்து அரை சபையை சுத்தம் செய்யக்கூடிய காவலன்.
ஏ ஏ ஏ ஏன் கால தாமதம்?
ஏன் கால தாமதம் கேக்குறேன்?
அதைத்தான் கேட்கிறேன்.
அட ஏங்க கேக்குறீங்க?
என்னடா
உங்களை பார்க்கலாம் தான் வேலையா கிளம்புனேன்.
ஓடி வந்த ஏ ஊர்ல
எங்க வீட்டுல எங்க ஊர்ல மாரியாத்தா திருடுறா.
என்ன அவளுக்கு விதி இல்லாத திருடுறாளா?
அட என் வாயில பீ வராது.
ஏய், மாரியம்மன் திருவிழா திருவிழா
மாரியம்மன் திருவிழாங்க. இதே மாதிரி சீரியல் பல்பெல்லாம் கட்டி டியூப் லைட்லாம் சொருவி தெருக்கு தெருக்கு லெவடியாலாம் போட்டு.
கட்டி சொருவி ரேடியோ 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 சொல்லு, ரேடியோ சொல்லு,
அதான் லெவடியா சொல்ல அவ்வளோ வருஷமா
வடங்க, ரேடியோ சொல்லு.
எதை எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை பண்ண முடியும்.
அது நடக்கட்டா? ரேடியோ சொல்லு.
ரேடியோ
கரெக்டா சொல்லிட்டேன்.
வாத்தியார் என்ன வந்துக்கிறேன்னு ஐயோ தெரியுமே.
டேய் ஏதுடா? அப்படியும் தெரியவில்லை என்றால் வானொலி பெட்டி,
வாயில புட்டியா
வானொலி பெட்டி
ஏதோ ஒரு பொட்டி.
திருவிழா நடக்குது சொல்லு
அம்மா குழந்தை அழுது போற தொடையில மண்ணு வச்சு திருவு.
சொல்லு, திருவிழா நடக்குது.
ஐயா, கோவில் இல்லாத ஊரிலே குழந்தை இல்லாத இல்லத்திலே ஆன்றோர் சான்று.
குடியிருக்க கூடாது என்று உரைப்பார்கள், அன்னம் புசிக்க கூடாது என்று உரைப்பார்கள். உண்மைதான்.
ஆகையால்
சொல்லுடா.
எங்க ஊர்ல அழகான ஒரு ஆலயம் அமைத்து அபிஷேக ஆராதனை செய்து ஆண்டுக்கு ஒரு முறை மாரியம்மனுக்கு திருவிழா செய்வது வழக்கம்.
அமைத்து செய்து வழக்கம்.
எதனால திருவிழா?
எதனால? நாடு நலமைவதற்காகவும் ஊர் மக்கள் சிறப்பாக இருக்கவும் இதற்காக ஆண்டுக்கு ஒரு முறை தூப தீப ஆராதனை செய்கின்றார்கள், திருவிழா செய்கின்றார்கள்.
சபா அடாடாடாடா. அதே போல எங்க ஊர்ல திருவிழா வச்சாங்க.
வச்சாங்க, நடக்குது.
கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது. ஆடலும் பாடலும் கரகாட்டம் மயிலாட்டம்.
ஒயிலாட்டம்.
ஐயோ ஆட்டக்காரங்க கூத்தாடிங்கிறாங்க.
என்னடா சொல்ற?
ஆட்டக்காரங்க கூத்தாடிங்க, டிராமாக்காரங்க எல்லாம் வந்தவங்க காலாலேயே ஆடுறாங்க.
எப்படி ஆடினாங்க? எப்படி ஆடுறாங்க? ஆமாட்டா, மத்தவங்க எப்படி ஆடுறாங்க?
ஐயோ ஒரு கட்டிங் கொடுத்து பாரு நான் எப்படி ஆடுறேன்னு.
ஆடுவ ஆடுவ வடக்க
ஐயா நாடகம் வச்சாங்க. ஊரு மக்களே உக்காந்து நாடகம் பார்த்துக்கிறாங்க.
பாக்குறாங்க.
எங்க குடும்பத்துல நாங்க உக்காந்து நாடகம் பார்த்துக்கிறோம்.
அடடா, யார் யாரு யார் யாரு?
யார் யாரு? நானு, என் பொண்டாட்டி, என் சம்சாரம், என் மனைவி, my wife.
ஏ ஏ ஏ ஏ வடங்க. சம்சாரம் மனைவி ஓய்வு அனைத்துமே ஒன்றுதான்டா.
ஒன்றுவா?
யாரா சொல்லு? அனைத்துமே ஒன்றுதான்டா.
யார் சொல்ற?
ஏய், அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
இல்லைங்க, நானு, என் சம்சாரம், என் மனைவி, my wife.
என்னடா? ஏ ஏ ஏ ஏய், அனைத்துமே ஒன்றுதான்டா.
சம்சாரம்னா யாரு?
யாரு?
அது சத்தத்துல கல்யாணம் பண்றது.
அடடா, யாரு?
மனைவினா யாரு? அது நோட்டீஸ் அடிச்சு கல்யாணம் பண்றது. அப்பா அம்மாக்கு தெரியாத தள்ளி போய் லோடு ஏற்றி கல்யாணம் பண்றாங்க பார், அதெல்லாம் my wife.
கொழுப்பு உனக்கு ஏறி போச்சு கொழுப்பு.
தப்பா நினைக்காத, என் மனைவி அவ்வளவு செல்லமா பார்த்துப்பேன்.
அப்படிதானே பாத்துக்கணும்.
மனைவி அமைவதெல்லாம்
இறைவன் கொடுத்த வரம்.
ஆனா எனக்கு அமைஞ்சுக்கிற பாரு பொண்டாட்டிய,
என்னடா அன்பானவளா பண்பானவளா என்ன சொல்ற?
ஐயோ வெளியே சொன்னா வெக்கம்.
ஏன் அழாத சொல்லு என்ன?
என்ன அர்த்தத்துல எனக்கு தாலி கட்டிட்டு நான் வந்தனோ அத்தோடு என் முகம் மேல பார்க்கல, கீழே தான் பார்த்துங்க.
ஏண்டா
அவ்வளோ ஒரு ராசியானவ.
ராசியானவன்
நான் கிழிச்ச கோட்டை என் பொண்டாட்டி தாண்ட மாட்டான்.
அப்படிதான் இருக்க வேண்டும்.
அப்படி சுத்திக்கிட்டு தான் வந்து நிற்பா.
உண்மைதான் அவ்வளவு பயம்.
என் குரலை கேட்டா போதும், ஏண்டி ஏய் அப்படின்னு ஒரு குரலை கொடுப்பேன்.
போதும், கொடுத்தால் போதும்.
அப்படியே வாசல்லே மூத்திரம் பேச்சுப்பா.
ஏண்டா ஏன்
அவளுக்கு சுகுரு, அவ்வளோ ஒரு பயங்க.
செல்லமா பார்த்துப்ப.
வீட்டு உள்ள போய் சாப்பாடு போடுறேன்னு கேட்பேன்.
ஏப்ப
இஷ்டம் தான் சாப்பாடு, இல்லைன்னா ஏந்து போடா பாடுன்னு கேட்பான்.
இவ்வளவு தவற பேசுவா?
இது என்ன தவிர என் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி
டேய் டேய்
ஒரு கனெக்ஷனும் கிடையாது.
யாருக்கு?
எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை செய்து
டேய் டேய்
நாடகம் ஆடிட்டு இவன் பேக் எடுத்து போய் வீட்டை வைப்பான். அது பேக் மாட்டிக்கிட்டு டாட்டா மாமான்ட்டு போகும். சாயந்தரம் 6 மணிக்கு அது பேக் எடுத்து அந்த வீட்டை வைக்கும். இவர் பேகை மாட்டிக்கிட்டு போய் வரண்டிய.
சரி, எப்படி செல்லமா பார்த்துப்ப?
ஆமாங்க, நானு என் மனைவி, எனக்கு 2 பசங்க.
மனைவி, உனக்கு ரெண்டு பசங்களா? என்னால் நம்பவே முடியலையே.
என்னடா அண்ணா போட்டியானா அண்ணா?
டேய், என்ன வேற மாதிரி கேள்விப்பட்டன.
அண்ணா 9 அண்ணா? இல்ல மலை நூலை புடவை கட்டிக்கிட்டு சுத்துறேனா?
டேய், ஏதோ நம்பரை சொல்லு.
இல்ல டார்ச் அடிச்சு அடிக்கிறேனா?
சரி, ஏதோ நம்பரை சொல்லு.
டேய், மாம்பட்டு கோயில பொறி விற்கிற உனக்கே 3 புள்ள இருக்க சொல்ல, எனக்கு இருக்காது. ஆண் பிள்ளை.
சரி சரி, ஏதோ நம்பரை சொல்லு.
நாங்க 4 பேர் உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறோம்.
நாடகம் பாக்குறீங்க,
கிராம பொதுமக்களே உட்காந்துக்கிறாங்க.
பாக்குறாங்க, போகுது.
நாடகம் நல்லா விறுவிறுப்பா போகுதுங்க. புத்தம் புதிய இப்போ சிறப்பாக ஓடுகிறேன் நான்.
நாடகம் என்ன நாடகம்?
சரித்திர கதைங்க.
சரித்திர கதை.
என்ன கதை?
என்ன கதை?
அருசுந்தரா
ஹரிச்சந்திரா, சம்பூர்ண ஹரிச்சந்திரா.
சம்பூர்ண ஹரிச்சந்திரா. ஊரு மக்களே உட்காந்து பார்த்துக்கிறாங்க நாடகம்.
பார்த்திருக்காங்க.
ஒரு ஹரிச்சந்திரா நாடகம் இருக்குது. மகாத்மா காந்தியடிகள் ஹரிச்சந்திரா நாடகத்தை பார்த்த பிறகுதான் வாய்மையே வெல்லும் என்ற தத்துவத்தை ஏற்றுக்கொண்டாராம்.
பார்த்த பிறகுதான் ஆமா உண்மைதான்.
அப்பேற்பட்ட நாடகம் ஹரிச்சந்திரா.
நாடகம் சம்பூர்ண ஹரிச்சந்திரா, சம்பூர்ண ஹரிச்சந்திரா.
சாப்பாடு அங்கதான்.
ஏய், சம்பூர்ண சம்பூர்ண ஹரிச்சந்திரா
அது மாதிரி பணியில ஒண்ணு ஒண்ணு குத்துக்கினே இருந்தா தான் எனக்கு ஞாபகம் வரும்.
சொல்லு.
ஹரிச்சந்திரா நாடகம் சிறப்பா போதுங்க.
சிறப்பா போகுது.
ஊரு மக்களே உக்காந்துக்கிறாங்க.
நாடகம் பாக்குறாங்க, பாக்குறீங்க.
உங்க குடும்பத்துல நாங்களும் உக்காந்து மணி மணி 4 மணி.
4 மணி ஆச்சு.
நாடகம் முடியிற கட்டம். நடு நேரத்துல ஜோன்னு மழை பெய்யுது.
அடடா, நாடகம் நின்று போயிடும்.
மழை பெஞ்சா என்ன பண்ணுவாங்க? எல்லா ஜனங்களும் எழுந்து அவங்க வீட்டுக்கு போறாங்க.
வீட்டுக்கு போறாங்க.
நாங்க 4 பேரை எழுந்து நாங்களே எங்க வீட்டுக்கு போறோம்.
போறீங்க.
ஐயா, என் வீடு எவ்வளவு பெருசுன்ற, இருப்பதிலே பெரிய வீடு என் வீடு தான்.
என்னடா என்னடா சொல்ற? இருப்பதிலே பெரிய வீடு உன் வீடு தானா?
பெரிய வீடு.
என்னடா சொல்ற?
ஆமா,
ஒரு 10 சதுர வீடு இருக்குமா? ஒரு 10 சதுர வீடு.
10 சதுரம்லாம் ஒரு வீடாது.
ஏட்டா இப்ப கட்டவே முடியலடா 10 சதுரம்.
ஓடிப்பா, பெரிய 10 சதுரம் ஒரு வீடா.
சரி, ஒரு 100 சதுர வீடு இருக்குமா?
சோழிங்கார் மலை மேல நின்று பார்த்தா என் வீடு தெரியும்டா.
அடடா, அவ்வளவு பெரிய வீடு.
என் மூத்தத்துல போய்க்காத மூஞ்சி ஏத்துக்கணும்.
ஆமா,
சித்திர பூவிழி வாசல்.
ஆமா, சென்னை மாநகரிலே முதல் முறையாக மவுண்ட் ரோட்ல கட்டாங்களே LIC building 14 அடுக்கு மாடி, அவ்வளவு பெரிய வீடு இருக்குமா? என்ன சிரிக்கிற? என்ன சிரிக்கிற?
அடங்க, LIC மவுண்ட் ரோட்ல
ஆமா, உண்மைதான்டா. என்ன சிரிக்கிற?
14 அடுக்கு மாடி LIC தான் என் வீட்டு பாத்ரூம்பே.
ஆமாண்டா. என்ன சொன்ன? சென்னை மாநகரில் இருக்கக்கூடிய 14 அடுக்கு மாடி LIC building தான் வீட்டு பாத்ரூமா? அப்படி வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்? ஐயா உட்காருங்க ஐயா, நிக்கிறீங்களா? உட்காருங்க ஐயா.
இல்ல இல்ல வேணாம்.
ஐயா உட்காருங்க ஐயா.
ஏய் வேணாண்டா.
ஐயா நிக்கிறீங்களா ஐயா?
ஏய் வேணாம் வேணாம்.
உட்காருங்க உட்காருங்க ஐயா. ஐயா வாங்க வாங்க ஐயா, ஐயா வாங்க ஐயா, வாங்க ஐயா, போகாதீங்க, வாங்க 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 ஐயா.
ஏய் வேணாம்
ஐயா கையெழுத்து கூப்பிடுறேன், வாங்க ஐயா.
வேணாண்டா. லபடி கபா நான் இருக்கிறதுக்கு கூத்தா.
வாங்க ஐயா. எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்? உட்காருங்க ஐயா, உட்காருங்க ஐயா.
மரியாதை மனசுல இருந்தா போதுங்க.
ஐயா உட்காருங்க ஐயா. இல்ல இல்ல உட்காருங்க ஐயா.
இல்ல வேணாம் வேணாம் வேணாம்.
ஐயா உட்காருங்க ஐயா.
நீ மன்னர், நான் காவலன், நான் உக்காரலாமா?
இருந்தாலும் ஐயா LIC building தான் வீட்டு பாத்ரூம்னா உங்களை நிக்க வச்சு பேசலாமா?
வேணாம் வேணாம்.
உட்காருங்க ஐயா, உட்காருங்க, உட்காருங்க ஐயா.
உக்காரலான்ற உக்காரலாமா? பதவி நிலைக்குமோ நிலைக்காதோ, இன்னைக்கு என்ன நடக்குமோ, காலையில வீடு போய் சேருவோனோ சேர மாட்டோனோ, இன்னைக்கு போன மாதிரி அதே ஊருக்கு அப்படியே காலையில போயிடுவோனோ
ஐயா ஐயா ஐயா, எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
சொல்றேன். எர்றா
சொல்லுங்க ஐயா. காலாட்டுங்க காலாட்டுங்க
அனுபவிப்போம்.
ஐயா. எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்
அடா லபடி கபால் வாடா என்னாண்ட
ஐயா?
அந்த நல்ல கடை ஜாட்டி எடு ஒன்று
இருக்கு ஐயா.
வா என்னாண்ட வா. என்ன குட்டி போட்டு போன மாதிரி ஓடுறான்.
சரி, எப்படி
கட்டுறா கைய, ஊர்றா வாய. லபடி கபால் எம்மா அடி அடிப்போம்.
அட பையன் எப்படிடா வாங்குறீங்க ஐயா?
உம்மா LIC என் வீட்டு பாத்ரூம்.
ஐயா அடிக்க அடிக்க அடிக்க.
அம்மா தோடிக்காத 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 உம்மா சூத்த கீசிடுவேன்.
எப்படிடா வாங்குறீங்க? எப்படிடா வாங்குறீங்க?
எப்படிடா வாங்குறீங்க?
ஓடுறா எப்படியே நீ அடிக்க சொல்ல.
எப்படி வாங்குறீங்க? எப்படிடா வாங்குறீங்க?
உங்க அம்மா தான் உன்னை ஒரிஜினலா பெத்து போட்டா. பப்புன்னு வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவரியாடா புடுங்கி கடாய்ச்சிட்டா. அரை பாட்டு கூட ஒழுங்கா பாட தெரியல.
ஐயா ஐயா
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பவுடர் பாட்டு
ஐயா, இதை எனக்கு தெரிஞ்சது பாருங்க ஐயா.
பாட்டு பாடுற, அரை பாட்டு ஒழுங்கா பாட தெரியல.
ஐயா ஐயா ஐயா, அடிங்க ஐயா, அடிங்க
எப்படியா பையா, எப்படியா பையா போடா. என்னடா உம்மால பேடு பைய
ஐயா. ஐயா, எவ்வளவு பெரிய வீடா இருக்கு ஐயா. ஐயா ஐயா, சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் ஐயா, சிரிக்கிறேன்.
சரி அப்ப நான் மென்டலா?
இல்ல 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 இல்ல
நான் உம்மால மென்டலாடா? உம்மால மென்டல் சூத்த கீசுல பாரு.
ஐயா, அடிச்சாலும் அடிங்க ஐயா. எவ்வளவு பெரிய வீடு இருக்குன்னு சொல்லிட்டு அடிங்க ஐயா. ஐயா
என்ன நடக்குமோ?
ஐயா, எவ்வளவு பெரிய வீடா இருக்கு ஐயா. சொல்லுங்க ஐயா.
நான் நின்னுங்கிறா உர்றா கொத்த கைய
என்ன செய்யணும் ஐயா? எவ்வளவு பெரிய வீடா இருக்கு ஐயா.
காலு உங்க அக்கா வந்து உம்மால பட்டாலும் கொடுத்துருவேன்.
பிடிக்கிற பிடிக்கிற ஐயா.
புரியாங்க கம்பெனில என்ன வேஷம் ஆடுற?
மன்னர் வேசாடுற ஐயா.
புட்றா ஒய்யா புட்றா புட்றா அங்க புட்றா.
பிடிக்கிற ஐயா, பிடிக்கிற ஐயா.
என்ன வேஷம் ஆடுற?
மன்னர் வேசாடுற ஐயா.
நான் என்ன வேஷம் ஆடுறேன்?
கேவலம் பப்புனு வேசாடுறீங்க
கேவலம் பப்புன்னு வேஷம். கேவலம்னு சொல்லலாமா?
ஐயா. ஐயா, சொன்ன தவறு ஐயா, சொன்ன தவறு தான். பப்புன் sir, buffoon sir, buffoon buffoon sir, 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 buffoon sir,
கேவலம் கேவலம் சொல்லலாம். Buffoon sir, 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 buffoon sir
buffoon sir, buffoon sir, buffoon sir, buffoon sir, buffoon sir, buffoon sir.
சொல்லலாமா?
சொல்ல தவறுதான் ஐயா, தவறுதான் ஐயா.
ஏன் உளருது வார்த்தை?
ஐயா தவறுதான் ஐயா, சொன்னது
நல்லா இலையில வச்சு சாப்பிடலாம்.
ஐயா தவறுதான் ஐயா. பப்புன் சார், பப்புன் சார்
பனி டைமு பாயாசம் சாப்பிடாதடா சாப்பிடாதடா சொன்னா இல்லையா?
சொல்லுங்க ஐயா.
ஒரு பாயாசம் ஒரு கப்பு தான் சாப்பிடுவாங்க. சொம்புல ஊற்றி அது வைக்க சொல்றாமா. சொம்புல சொம்புல சொம்புல. வீட்டுல சாப்பிடல, ஊரு சோறுனா பைய தூக்காரா பண்ணாங்க.
ஐயா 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 சொல்லுங்க
வர்றான் பாரு நல்லா.
ஐயா. எவ்வளவு பெரிய வீடா இருக்கு ஐயா. அடிச்சா அடிங்க ஐயா, சொல்லிட்டீங்க ஐயா, அடிங்க ஐயா. எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
ஏன் உளற தேவையா பையா? ஏன் உளற?
உடல்ல உடல் ஐயா.
மூடு வாய.
ஒரு பதட்டம் பதட்டம்
உம்மால என்ன நடக்குமோ
ஐயா. எவ்வளவு பெரிய வீடா இருக்கும் சொல்லுங்க ஐயா, பேசுங்க ஐயா, பேசுங்க, நீங்க பேசுங்க.
சொல்ற. என்ன லவடி கபால் LIC building.
வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடா இருக்கும் ஐயா.
அப்ப என் வீடு இரு வைத்து கலக்கிற மச்சிக்கு.
இங்கே போங்க ஐயா, நான் சுத்தம் பண்றேன் ஐயா.
ஐயோ இந்த ஒரு நிமிஷம் இரு வரேன், இருப்பா வரேன்.
ஐயா ஐயா உட்காருங்க ஐயா. ஐயா உட்காருங்க.
நம்ம வாயை போட்டு வாங்கிக்கணும்.
ஐயா எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
எடை போடா, நல்லா செம்பிளி கடை நாத்த அடிக்குதே.
ஐயா சொல்லுங்க ஐயா, எவ்வளவு பெரிய வீடா இருக்கு ஐயா?
3 வருஷத்துக்கு முன்னாடி தைச்ச அந்த துணியை நேற்றுக்கு போட்டுங்கிற 2.5 லட்சம் வாங்கிறேன்.
ஐயா
எவன் தாக்கா இருக்க வாங்கின? எடுத்து போய் என்ன பண்ண? பொறி
செலவாயிடுச்சு ஐயா, செலவாயிடுச்சு ஐயா.
உருண்டை வாங்கி வச்சுட்டியா? ஏய் ஐயா யாரு?
ஐயா யாரு?
என் வீடு எப்படிப்பட்டது?
எல்ஐசி பில்டிங்கா வீட்டு பாத்ரூம்
மவுண்ட் ரோட்ல இருக்கக்கூடிய LIC 14 மாடி, என் வீட்டு பாத்ரூம்.
மாடி பாத்ரூம்.
அப்ப என் வீடு எவ்வளவு பெருசு
எவ்வளவு பெரிய வீடா இருக்கும் அதை தான் கேட்கிறேன். சொல்லுங்க ஐயா.
சொல்றேன் இரு. ஆத்தாக்கு நல்ல நேரம் வரல இப்போ எனக்கு.
நேரம் வந்தா என்ன ஆகும்? உண்மையை சொன்னா என்ன கதி ஆகுது?
என் உடம்புல உயிர் இருக்குமோ இருக்காது.
ஐயா எவ்வளவு பெரிய வீடா இருக்கு ஐயா?
இர்றா சொல்றேன் இர்றா.
எவ்வளவு பெரிய வீடு இருக்கு சொல்லுங்க ஐயா. ஆவலாக காத்திருக்கின்றேன் ஐயா. சொல்லுங்க ஐயா.
ஆனந்த சிரிப்புடா.
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா. சந்தோஷம் தானே?
என் வீட்டு உள்ள ஒரு ஆளு உள்ள போன இரு மூத்திரம் வர மாதிரி
வீட்டு உள்ள உள்ள போறோம்னா ஐயா நாஸ்த பண்றேன், நாஸ்த பண்றேன். ஐயா போங்க ஐயா. எவ்வளவு பெரிய வீடா இருக்கு சொல்லுங்க ஐயா.
என் வீட்டு உள்ள ஒரு ஆளு உள்ள போனோம்னா ஒரு ஆளு வெளியே வந்துடணும்.
வீட்டு உள்ள போறேன்னா வெளியே வந்து கையெடு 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 எடுத்துடு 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 எடுத்து கையா கையா. ஒரு மன்னனை கூட பார்க்காத கால் மேல காலை போட்டு ஆட்டுற, கைய போடுறா காலை போடுறான்னு சொல்ற.
என்னங்க நானா காலைத்தான் ஆட்டுறேன், உள்ள போனாவா ஆட்டிங்கிறாங்க.
ஏய் ஆட்டுவானுங்க,
சொல்றவனுக்கு தான் புத்தி இல்லை, கேட்கற கம்மியாச்சு கொடுவா புத்தி இருக்காது.
புத்தி இல்ல. டேய் உள்ள அடி வாங்கியா? டேய் எத்தனை அடி அடிச்சேன்னா
LIC போல எனக்கு வீடு இருந்தா நான் ஏன் கூத்தாட வர போறேன், இந்த கம்மியாச்சாண்ட உத வாங்க போறேன்?
வீடு இருந்தா டேய் டேய்
நான் சொல்றேன் இவரு.
கைய தட்டு சொன்ன யாரு?
ஆனா 1000 தான் பேசினாலும் உன்ன மாதிரி வராதுங்க.
என்னடா
சித்திர பூவிழி வாசல்
வராங்க? ஏய் இது எந்த நாடு? இது எந்த நாடு?
நாடு பேர் தெரியாதான் இவ்வளவு நேரம் வெளியே வந்து கட்டிக்கிறியா? மஜாத்திரா
நஞ்சையோ புஞ்சையோ பூத்து சொல்லக்கூடிய மகேந்திராபுரி நாடு.
மஜா
என்னுடைய பேர் என்ன? என்னுடைய பேர் என்னடா?
அடடா மஜாத்திரவர்மன்
மகேந்திரவர்மனை பற்றி சீரோடு சிறப்போடும் அரசாட்சி செய்து வருகின்றேன்.
உண்மை
என்ன நான் இந்த நாட்டை சீரோடு சிறப்போடு ஆட்சி செய்தாலும் உடைய மனதிலே ஒரு குறையடா குறையடா.
ஐயா.
இதை வெளியில் சொல்லலாமா சொல்லக்கூடாது என்று மன ஏக்கத்தோடு இருக்கின்றேனடா. இதை
வெந்த புண்ணிலே வேல் பாய்வது போல் அல்லவா சொல்லிவிட்டீர்கள்.
உண்மைதான்,
உங்கள் மனதிலே குறை, உங்கள் மனதிலே குறை என்றால் இந்த நாட்டு மக்கள் மனதிலும் குறை அல்லவா?
உண்மைதானடா.
அப்பேற்பட்ட குறை
என்ன குறை தெரியுமா? மீனாட்சி அம்மா என்ற பெண்ணை மணமுடித்து இல்லற வாழ்க்கையை ஈடுபட்டு இரண்டு செல்வங்கள் பிறந்தது.
மகாராணி அம்மா ஈடுபட்டு 2 குட்டி போட்டாங்க.
நான் ஆட்டுக்குட்டியே மாட்டுக்குட்டி.
ரெண்டு குழந்தைங்க பிறந்தது.
இரண்டு செல்வக்கள் பிறந்தது. ஆண்மகன் ஒன்று, பெண்மகள் ஒன்று. மகன் பெயரோ மதன்குமார்,
இளவரசர் மதன்குமார்.
மகள் பெயரோ மகேஸ்வரி.
என்ன வரியா?
மகேஸ்வரிடா.
ஏன் ஜனவரி பிப்ரவரி வைக்கத்தானே அதே போலத்தான் வச்சேன்.
உன் பொண்ணு புள்ளி வைக்கிறதா?
பைனான்ஸ்காரன் தள்ளி போட்டான்.
தள்ளி போதான் செய்வான். அப்படி இரண்டு செல்வக்கள் பிறந்த நேரம் என்னுடைய மனைவி அகால மரணம் அடைந்து விட்டாரடா.
ஐயோ பாவம், அணைய போகிறது தீபம்.
என்னடா செய்வது?
ஐயா, இரு குழந்தைகளை ஈன்றெடுத்து மகாராணி அம்மா இறைவனடி சேர்ந்து விட்டார்களா?
என்னடா? உண்மைதான்.
குழந்தைகளை வளர்க்காத பாவி ஆகிவிட்டார்கள்.
இருந்தாலும் சின்ன சின்ன குழந்தைகள், பச்சில குழந்தைகளை வளர்ப்பதற்காக இரண்டாவது மனோன்மணி என்ற பெண்ணை மணம் முடித்து.
சத்தியமாவா?
என்ன சத்தியமாவா?
உண்மையாவா?
குழந்தைகளை வளர்ப்பதற்காக இரண்டாவது மணம் முடித்தேன்.
குழந்தைங்களை வளர்க்கறதுக்கு மட்டும்தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ண, வேற எதுவும் பண்ணல.
ஆமாண்டா.
நீ சரி பண்ணாலும் பண்ணிருப்ப.
நீ வேற என்ன நினைக்கிற? டேய்
குழந்தைகளை அவங்க பேரு மகாராணி அம்மா.
மனோன்மணி.
அம்மா.